வணக்கம், welcome to Layas Naturals and Herbals Garden. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஆடிப்பட்டத்துக்கு நிறைய விதைகள் போட்டு அதெல்லாம் அழகாக வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து வெந்தயக்கீரை. நான் வீட்டில் வாங்கி வச்சுருந்த வெந்தயத்தை தான் தெளித்து விட்டேன். கீரைகள் வளர்த்துறதுக்கு பார்த்திங்கன்னா க்ரோ பேக்கில் போட்டால் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா சில சமயம் நம்மளுக்கு தரை வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா வந்து கீரைகளோட வளர்ச்சி அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. நான் வந்து கீரையோட க்ரோ பேக்கு தான் வாங்கி அதில் வந்து ஒரு பங்கு மண், ரெண்டு பங்கு கொக்கோபிட்டு, மண்புழு உரம், கொஞ்சம் ஆர்கானிக் மிக்சர், வேப்பம் புண்ணாக்கு இதெல்லாம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக்ஸை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரு ஆறு ஏழு பேக்ஸ் வந்து இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி இதில் வந்து கீரைகள், அப்புறம் புதினா, உருளைக்கிழங்கு, அப்புறம் முள்ளங்கியோட விதைகள் போட்டு விட அப்படிங்கிற மாதிரி எடுத்து வந்திருக்கேங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு லேசாக முளைப்பு வந்த உருளைக்கிழங்கா இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக வந்து சீக்கிரம் அதில் இலைகள் வர ஆரம்பிக்கும். நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு நல்லா பச்சையாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டு ஒரு கூடையில் போட்டு கொஞ்சம் இருட்டான இடத்துல அப்படியே ஒரு ஏழு எட்டு நாள் வச்சு விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா லேசாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து நாள் ஆகும்போது நம்மளுக்கு நல்லாவே உருளைக்கிழங்கு முளைச்சி வந்துருங்க. அப்புறமா வந்து நம்ம grow bag ரெடி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்குக்கு நீங்கள் grow bag ரெடி பண்ணும்போது எந்த மாதிரி ரெடி பண்ணோம் அப்படின்னா ஒரு பங்கு மண், அதாவது உங்களோட எந்த மண் உங்கள்கிட்ட இருக்கோ ஒரு பங்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு பங்குக்கு மேலேயே வந்து கொக்கோபிட் போடுங்க. ஏன்னா உருளைக்கிழங்கோட பேஸ் வந்து நல்லாவே லூஸாக இருக்கணுங்க. அப்புறம் முடிஞ்சால் உங்களுக்கு வந்து கறி துண்டுகள் கிடச்சா போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாம்பல் இருக்கு இல்லைங்களா, சாம்பல் வந்து ஒரு முறம், இப்போ இப்போ ஒரு பங்கு மண் போட்ட அளவுக்கு ஈக்குவலான அளவு சாம்பல் எடுத்துக்கோங்க. சாம்பலையும் வந்துட்டு இந்த மண்ணோடையே கலந்து விட்டுருங்க, தனியாக போடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அதில் வந்து கொஞ்சம் மண்புழு உரம், அப்புறம் ஏதாவது ஆர்கானிக் மிக்சர் கொடுத்துட்டு உருளைக்கிழங்கை நட்டு வச்சிங்கன்னா நல்லா வரும். நான் தோட்டத்தில் பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த புதினா வாங்கிட்டு வந்தேன்னா அதோட குச்சிகளை வீசாமல் ஏதாவது ஒரு சின்ன பாட்டில் போட்டு வைப்பேன். இன்றைக்கி அதே மாதிரி தாங்க போட்டு வச்சேன். ரெடி பண்ண ஆறு ஏழு பேக்கில் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கில் உருளைக்கிழங்கு நட்டாச்சு. மீதி இருக்கிற பேக்லலாம் நான் வந்து அக்ரி இன்டெக்ஸில் வாங்கிட்டு வந்த இந்த காலிஃப்ளவர், முட்டை கோஸ், அப்புறம் வந்து Broccoli நாற்றுகள்லாம் கொஞ்சம் வந்து ஒரு அளவுக்கு நிகழ்ந்துருச்சுங்க, அதாவது வளர்ந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் அவங்கள மாற்றி வைக்கணும். நான் வாங்கிட்டு வரும்போது ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தாங்க. அப்போ வச்சோம்னா டக்குன்னு செத்துருவோம். இன்றைக்கி கொஞ்சம் மழைத்தூறலாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இவங்களை மாற்றி வைக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் நல்லா இந்த ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாவில் வளர்கிறவங்க, இவங்களுக்கு கொஞ்சம் சில்னஸ் தான் பிடிக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அந்த மாதிரி தான் இங்கேயும் கிளைமேட் இருந்ததுங்கிறதுனால ஒரு க்ரோ பேக்கில் ரெண்டு இல்லைன்னா மூணு வச்சா போதும். ஆனால் எனக்கு வந்து grow bag கம்மியாக தான் இருந்தது. நாலு வச்சிடலாம், ஏதோ ஒன்று ரெண்டு செத்தாலும் அப்புறமா வந்து நம்ம வந்து மீதி இருக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு நான் போட்டு விட்டுட்டேங்க. உருளைக்கிழங்கையும் நட்டுட்டு லேசாக இந்த மாதிரி மண்ணை தள்ளி விட்டுட்டேன். இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்த க்ரோ பேக்கில் நட வேண்டியதெல்லாம் நட்டுட்டேங்க. இந்த வாரம் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய காய்களோட அறுவடைகளுக்கு தயாராக இருக்கிறது வந்து நம்மளோட இந்த இலந்த பழம் தான். சிலது வந்து நல்லா தங்க கலரில் பழுக்குதுங்க, சிலது ஆரஞ்சு கலராக மாறிடுது. நம்மளுக்கு எந்த ஸ்டேஜில் பறித்து சாப்பிடணுமோ பறிச்சுக்கலாங்க. மரம் ஃபுல்லாக நல்லா காயாக இருக்குங்க. ஆனால் இவங்கக்கிட்ட போனால் ஒரே பிரச்சனை என்னென்னா, தலைமுடியில முடியை பிடிச்சி சிக்க வச்சிருச்சுன்னா நம்ம எடுக்கிறது ரொம்ப சிரமமாயிருதுங்க. ஏமாந்தா நம்ம முள்ளில் நல்லா வந்து முள் குத்து வாங்குகிறோம். அதனால் பழம் அருமையாக இருக்குதுங்க. ஆனால் இவங்கக்கிட்ட போகையில் நம்ம ஜாக்கிரதையாக தான் போய் பழத்தை எடுத்துகிட்டு வரணுங்க. நல்லா உயரத்தில் போயிருச்சு. கம்பு வச்சு தட்டுற மாதிரி இருக்கும், இல்லை ஓரளவுக்கு ஏதாவது ஸ்டூல் கீழ் ஏறி நம்ம பறிக்கிற மாதிரி இருக்குங்க. அடுத்த சீசனுக்கு நம்ம கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டா கீழே வந்துடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாரம் தோட்டத்தில் பாத்திகளில் தானாக நிறைய கீரைகள் வந்து வந்திருக்குங்க. போன சீசனோட விதைகள் விழுந்தது. சீட் டிஸ்பர்சல்னால நிறைய அங்கங்கே வருது. இந்த சொடக்கு தக்காளி இல்லைன்னா இந்த கோல்டன் பெரி நிறைய பழுத்து கீழே விழுந்தது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். தோலை உரிச்சிட்டு சாப்பிடுவேன். அதுக்காக ஒரு பத்து கிடந்தது கீழே, அதை எடுத்துட்டேங்க. செடி ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இருந்தாலும் காய்கள் இருக்குது இன்னும். பாருங்கள், இன்னும் நான் தொட தொடவே கீழே விழுகுது. இருக்கிற அந்த காய்களை வந்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்பவும் போல் தோட்டத்தில் கத்திரிக்காய்கள் வந்து எடுக்கிறோம். கத்திரிக்காய்கள் பாதி செடிகள் வந்து காப்பு முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிற செடியில் வந்து பரவாயில்லன்னு தான் சொல்லணும். அதோட இதுக்கு அதை அப்படியே விட்டுக்கிட்டே இருக்குங்க. நம்ம வீட்டு செலவுக்கு சில நேரம் கொஞ்சம் அதிகமாகவும் கிடைக்கும். எல்லா வகையான கத்திரிக்காயும் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால சிலதை பொரியலுக்கும், சில சட்னி கடைய, இந்த குண்டு வந்து நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நான் இப்போ ஒரு காய் எடுத்தேன் இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கத்திரிக்காய் வரும்போது மட்டும் நான் அந்த மாதிரி குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்குவேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருந்த கத்திரிக்காய்கள் எல்லாம் வந்து எடுத்துட்டேன். இந்த குண்டு வெரைட்டி நல்லா ஒரு சதப்பற்றுள்ள கத்திரி, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதோட பேர் பச்சை குண்டு கத்திரி அப்படின்னு தான் இதோட இதில் போட்டிருந்தாங்க. நீங்களும் எங்காவது கிடச்சா கூட நான் வாங்கி போடுங்க. நம்மக்கிட்டேயும் விதைகள் இருக்குது. நிறைய பேர் கேட்டிங்க, அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து காண்டாக்ட் பண்ணல. பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நாங்கள் ஷேர் பண்ணியிருப்போம். இந்த உஜாலா கத்திரி, வெள்ளை கத்திரி விதைகள் கூட நம்மக்கிட்ட வந்து இருக்குங்க.
கத்திரி பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். சில நேரம் பூச்சி தாக்கம் வரும். அப்போ மட்டும் நீங்கள் ஏதாவது பஞ்சகாவியா, மீன் அமிலம் இல்லை ஆர்கானிக் பூச்சி விரட்டி ஏதாவது கொடுத்து சமாளிச்சிட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான கத்திரிக்காய்கள் கொடுத்துட்டே இருக்கும். அது வந்து காப்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் தீர்ந்து போகாதுங்க. கத்திரிக்காய்களும் நிறையா வரும். இன்றைக்கி அந்த ஸ்வாட் பீன்ஸ் செடி கீழே விழுந்துருச்சுங்க. ஏன்னா இதுக்கு சப்போர்ட்டாக இருந்த அந்த பழைய கத்திரி வந்து செத்து போச்சு. நம்ம அதை வந்து எடுத்துட்டோம். இருந்தாலும் வந்து அதில் கொஞ்சம் காய்கள் வருதுங்க. இன்றைக்கி வந்து எல்லா கத்திரியோட இதையும் எடுத்தாச்சுங்க ஒரு கூடையில். இந்த பக்கம் நம்ம பீட்ரூட் கொய்யா ரெண்டு வந்திருக்கு இந்த தடவையும். போன தடவை ரெண்டு பழத்தில் ஒன்று அணிலுக்கு விட்டுட்டோம், ஒன்று வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ப அழுகி போக விட்டுட்டோம். இந்த தடவையாவது ரெண்டே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடியே பார்த்தேன். பழம் நல்லா செவந்து தான் இருந்தது. இந்த வெரைட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட் மாதிரியே உள்ள கலராக இருக்கும். கட் பண்ணால் சைஸும் வந்து நல்லா குண்டாக வருங்க. இந்த தடவை நம்மளுக்கு நாலு பீட்ரூட் கொய்யா பழம் வந்தது. எப்பவும் போல் நம்ம தோட்டத்தில் இருக்கிற செரி செரி செடியில் நிறைய பழங்கள் வந்திருந்தது. இன்றைக்கும் நான் ஒரு கப் எடுத்துகிட்டு போயிட்டு செரி எடுத்துக்கிறேன். செரி வந்து செரி ரசம், அப்புறம் செரி ஜூஸு, தக்காளி சாதம் மாதிரி சாதம் தாளிப்பேன் நான். அப்புறம் செரி ஜாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அது கிடைக்கிறத வச்சு நான் ஏதாவது ஒரு யூஸ் பண்ணிக்குவேங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.